உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த என்னில் உயிர் தருவாய். ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய், ஒரு கொடுப்பாய் புது உயிரளிப்பாய். உயிரே என் இயேசுவே.
கடவுளால் அனுப்ப பெற்றவர் கடவுளின் வார்த்தையை பேசுகிறார். கடவுள் அவருக்கு தம் ஆவிக்குரிய கொடைகளை அளவின்றி கொடுக்கிறார். தந்தை மகன் மேல் அன்பு கூர்ந்து அனைத்தையும் அவர் கையில் ஒப்படைத்துள்ளார். மகனிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வு பெறுவர். நம்பிக்கை கொள்ளாதோர் வாழ்வை காணமாட்டார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஜூத மரபில் மக்கள் இறைவனை வாழ்வோடு இணைத்து பார்த்தனர். அடிமைத்தனத்தினின்று விடுவிப்பவராகவும், உரிமை நாட்டை பெற்றுத் தருபவராகவும், பசிதாகம் தீர்ப்பவராகவும், உடனிருந்து போரிடுபவராகவும் இஸ்ராயேல் சமூகத்தின் அன்றாட அனுபவங்களில் கண்டனர். இதுவே நமது தமிழ் மரபிலும் இருந்து வந்தது. கடவுள் என்பவர் மக்கள் வாழும் மண்ணகத்தை விட்டு வேறெங்கோ தொங்கிக் கொண்டிருப்பவர் அல்லர். ஆனால் பிற்காலத்தில் கிரேக்க தத்துவத்தின் மேலாதிக்கத்தால் இந்த புரிதல் மறைந்து உடல் வேறு ஆன்மா வேறு என்றும், உலகியம் அழிவுக்குரியது இழிவானது, ஆனால் ஆன்மீகம் நிலையானது உயர்வானது என்ற சிந்தனை பரவியது. இது ஒரு தவறான புரிதல், வாழ்க்கையை பற்றிய குறைவான புரிதல். இது மண்ணையும் மக்களையும் மறந்து இறப்பிற்கு பின் இனிமையான வாழ்வை தேட தூண்டுவதாகும். விண்ணில் இருந்து வருபவர் அனைவருக்கும் மேலானவர். தான் கண்டதையும் கேட்டதையும் பற்றியே அவர் சான்று பகர்கிறார் எனும் இன்றைய இறை வார்த்தைகள் விண்ணகத் தந்தையோடு ஒன்றித்து வாழ்வதால் தாம் கண்டறிந்தவற்றை உலகில் உள்ளோருக்கு பறைசாற்றுகிறார் என்பதை மனிதனாக வந்தவர் மண்ணையும் அதிகமாக உணர்த்துவதோடு மட்டுமல்லாமல் அவர் மறு உலகம் பற்றி போதித்தாலும் இவ்வுலகில் நேசிக்கிறார் என்பதையும் காட்டுகின்றன. கண்டதையும் கேட்டதையும் அனுபவமாக புதுவாழ்வுக்கு வழிவிடுத்தார் இயேசு ஆண்டவர்.
அவர் கண்டதும் கேட்டதும் என்ன? ஏழைகள், நோயுற்றோர், பாவிகள், இறந்தோர், பெண்கள், அது மட்டுமன்றி வானத்து பறவைகள், வயல்வெளி மலர்கள், உப்பு, ஒளி, புளிப்பு மாவு, வலை, மீன், அப்பம், விதை என சொல்லிக்கொண்டே போகலாம். இவையே வாழ்வு தரும் வார்த்தைகளாக வெளிப்பட்டன. கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, நாங்கள் இறைவனோடு ஒன்றித்து வாழ்கின்றோம் என்கின்ற உணர்வை எங்களுக்குள்ளே ஏற்படுத்தியவர்களாக நம்பிக்கையோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே நான் தருகின்றேன். உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய், உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய். உயிரே என் இயேசுவே.